சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். You turn செய்ய தடை, யூ திருப்பம் செய்ய தடை என்பதை இந்த அடையாளம் காட்டுகிறது. சாலைகளில் நெரிசல் மிகுந்த சந்திப்புகளில் இந்த அடையாளத்தை காணலாம். இந்த சந்திப்புகளில் you turn எடுத்தால் பெரிய விபத்துகள் அல்லது போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம்.
U-turn prohibited. This sign indicates that U-turn is prohibited. This sign can be seen at some of the busy intersections on roads. The U-turn at these intersections could result in major crashes or traffic jams.
சாலையில் கவனம். இருசக்கர வாகன பயணத்தில் பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்பது பற்றி தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். சுழலுகின்ற அனைத்தும் பறப்பதை இழுக்கும். பட்டு தெளிவடைவதை விட பார்த்து கேட்டு தெளிவடைவது மேல். சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். வலதுபுறம் திரும்ப மற்றும் you turn செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது. வலதுபுறம் திரும்ப மற்றும் you turn செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது. சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அல்லது விபத்துகள் நிகழ்வதை தவிர்ப்பதற்காக you turn மற்றும் வலதுபுறம் திரும்புவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
Right turn and U-turn prohibited. This sign prohibits driver to take right turn and U-turn on roads to avoid traffic jams or mishaps.
சாலை விதிகளை மதிப்போம், சாலை மரணங்களை தவிர்ப்போம். சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். காத்திருக்க அனுமதி இல்லை. No standing. காத்திருக்க அனுமதி இல்லை. பெரிய நகரங்களில் இந்த அடையாளம் மிகவும் முக்கியமானது. இந்த சின்னம் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் ஒரு வாகனத்தை நிறுத்தி கொண்டு காத்திருப்பது தடை செய்யப்பட்டுள்ளது.
No standing. This sign is very important in major cities. It prohibits standing of a vehicle in the marked area.
சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். உயர வரம்பு. உயர வரம்பு. குறைவான உயரமுள்ள சுரங்கப் பாலங்கள், ரயில்வே பாலங்கள் போன்றவற்றை சில சாலைகள் கடக்க வேண்டியுள்ளது. விபத்துகளை தவிர்ப்பதற்காக பாலத்திற்கு அடியில் செல்லும் வாகனங்களின் உயர வரம்பு குறிக்கப்பட்டுள்ளது.
விபத்துகளையும் தண்டனைகளையும் தவிர்க்க குறிக்கப்பட்டுள்ள வரம்பை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும்.
Height limit. Certain roads pass under bridges, railway lines, etc. of low height. To avoid accidents, the height of vehicle which easily passes under the bridge is marked. A marked limit is strictly followed to avoid crashes and penal action.
சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். அச்சுலோடு வரம்பு. அச்சுலோடு வரம்பு. இந்த அடையாளம் பொதுவாக ஒரு பாலத்திற்கு முன்னால் வைக்கப்படுகிறது. பாலம் எந்த அளவுக்கு சுமையை தாங்கும் என்பதை இது காட்டுகிறது. 4 டன் வரம்பு என்பது 4 டன் அல்லது அதற்கும் குறைவாக ஆக்சல் லோடு உள்ள வாகனங்கள் மட்டுமே பாலத்தின் மீது கடந்து செல்ல முடியும் என்பதை இது காட்டுகிறது.
Axle load limit. This sign is usually installed before a bridge. It shows the load that the bridge can bear. The limit is 4 tons, which shows that only vehicles with axle load of 4 tons or
சாலையை படியுங்கள். உத்தரவு சின்னங்கள். நீல வரம்பு. குறிப்பிடும் அளவு நீளத்திற்கு மேல் உள்ள வாகனங்களுக்கு தடை. நீல வரம்பு பாதையை கடந்து செல்லும் வாகனத்தின் நீளத்தை சாலையில் வைக்கப்பட்டுள்ள இந்த அடையாளம் காட்டுகிறது. அந்த பாதை திடீர் திருப்பமாக, கொண்டை ஊசி வளைவு போன்றவையாக இருக்கலாம். அளவுக்கு அதிகமாக நீளமும் எடை அதிகமாகவும் உள்ள வாகனங்கள் பாதுகாப்பாக திரும்ப முடியாது என இது எச்சரிக்கிறது.
Length limit. This sign on the road indicates the length of the vehicle, which can be maneuvered through that passage. It could be a sharp turn, a hairpin bend, etc. This warns long and oversized vehicles which cannot negotiate a safe turn.